வில்லேஜ் டிப்ஸ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கிறோம். அதாவது நாலு பல் பூண்டை நம்ம எப்படி சாப்பிடணும்னு சொல்லி இதில் காட்டுறேன். நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிட்றதான். இதை நீங்கள் நாலு பல் பூண்டையும் டெய்லியும் இதை சின்ன சின்ன பீஸாக, அதாவது ஒரு மாத்திரை சைஸுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் இது என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே இந்த மாதிரி இந்த டவலில் இப்படி போட்டு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டு அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சிட்டிங்கன்னா இது நல்லா உலர்ந்து உலர்ந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு மாத்திரை சைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மாத்திரை சைஸில் தான் இருக்குது. இதை ஒரு மூணு மட்டும் ஒரு பல் பூண்டு அப்படியே இதை மட்டும் எடுத்து மாத்திரை மாதிரி, அதாவது சுடுதண்ணியில் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய சுடுதண்ணியில் அப்படியே சாப்பிட்டுடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் இரவு நேரத்தில் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, உங்களுடைய ஆண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஏன்னா இந்த பூண்டு நம்மளுடைய ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா இது நம்ம ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல பலத்தை சேர்க்கக்கூடியது. அதே மாதிரி விரைப்பை தரக்கூடியது. ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புக்கு ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகமாகவே செலுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் வேணா டெய்லியும் ஒரு மூணு பல் பூண்டு நீங்கள் சாப்பிட்டு வாங்க பச்சையாக. உங்களுடைய உடல் அன்னைக்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த நேரத்துலையும் உங்களுடைய உடல் களைச்சி போகாது. நல்லா சுறுசுறுப்பாக நல்ல ஒரு சிற்றின்ப வேட்கையை அதிகமாக தூண்டக்கூடியது தான் இந்த பூண்டு. இந்த பூண்டு நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை ரொம்ப சீராகவே செலுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தும் இந்த பூண்டு. அதே மாதிரி இந்த பூண்டை நம்ம இந்த மாதிரி மாத்திரை சைஸில், அதாவது இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து, அதாவது அப்படியே முழுங்கிடுங்க. மென்று சாப்பிட முடியாது ஒரு சிலருக்கு, அதாவது பச்சையாக இருந்ததுனால மென்று சாப்பிட முடியாது. நீங்கள் அப்படியே மாத்திரை மாதிரி எடுத்து முழுங்கிடுங்க. இது இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய தாம்பத்தியத்தில் இது ஒரு வயாகரா மாதிரியும் செயல்படும். பாருங்க, பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. இது உலர்ந்துட்டா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. பாருங்க, காட்டுறேன், ஒரே நிமிஷம்.
பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. நீங்கள் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வயாகரா சக்தியை இது தரக்கூடியதுங்க. ஆமாம், நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் டெய்லியும் ஒரு மூணு பல் பூண்டு மட்டும் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நீண்ட நேரம் தாம்பத்தியம் என்பது கிடைக்கும். அதே மாதிரி விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி விரைப்புத்தன்மை மட்டும் குறையவே குறையாது. நீங்கள் ஒரு ஒரு நைட்டில் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் தாம்பத்தியம் செய்யலாம். த அதாவது தாம்பத்தியம் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் விரைப்புத்தன்மை அடைஞ்சிடும். ஏன்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் விரைப்புத்தன்மையை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியது. ஏன்னா அந்த அளவுக்கு வயாகரா சக்தி இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி டவலில் போட்டு இப்படி கையால் பரட்டி விட்டிங்கனாவே நல்லா உளுந்துடும். பேன் காற்றுல கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. அதே மாதிரி சைடு எஃபெக்ட் கிடையாது. அதாவது அல்சர் பிரச்சனை இருக்கிறீங்க சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் பச்சையாக அப்படியே தான் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இப்படி உலர்த்தி ஃபேன் காற்றுல உலர்த்தி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை மாதிரி எடுத்து சாப்பிட்றதுனால அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். அந்த கிருமிகள், அதாவது அல்சர் புண்ணில் இருக்கக்கூடிய கிருமிகள், பாக்டீரியாக்களையும் இதை அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. சின்ன வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் மருத்துவ குறிப்புகள் குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதான் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதில்ல. அதாவது இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா குழம்புல இருந்தால் கூட எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றோம். கண்டிப்பாக இதை பூண்டு மட்டும் சாப்பிடுங்க. டெய்லியும் ஒரு மூணு பல் பூண்டு சாப்பிட்றதுனால வாய்வு தொல்லை என்பது இருக்கவே இருக்காதுங்க. அதாவது வயிறு பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும்தான் பெருசாக இருக்கும், உடம்புலாம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வயிறு மட்டும் பெருசாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் இந்த பூண்டை நான் சொல்கிற மாதிரி மாத்திர மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கேஸ் ட்ரபிள் எல்லாமே முழுமையாக வெளியேறுங்க. வயிறு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அப்படியே பலூனில் காற்று பூந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வயிறு இருக்கும். இதை நீங்கள் டெய்லியும் ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு வர்றதுனால அந்த பலூனில் இருக்கக்கூடிய காற்று போயிட்டால் பலூன் எப்படி ஆயிடுது அந்த மாதிரி உங்களுடைய வயிறு ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு கேஸ் ட்ரபிள் தான். அதாவது பலூனில் காற்று போதுற மாதிரி தான் நம்மளுடைய குடல் பகுதியில் வாயுக்கள் தங்குறதுனால தான் வயிறு தொப்பை. இதை முழுச வெளியேற்றிடும். அதேமாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா இடுப்பில் பார்த்தீங்கன்னா ஊழச்சதைகள் என்பது ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஊழச்சதைகள் கெட்ட கொழுப்புகளையும் முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. உடலில் நன்மை சேர்க்கக்கூடிய கொழுப்புகளை அதிகமாகவே நம்மளுடைய உடலுக்கு இது சேர்க்கக்கூடியது. கெட்ட கொழுப்புகளை மட்டும்தான் கரைக்கக்கூடியது, நன்மைக்கு தரக்கூடிய கொழுப்புகளை கரைக்கவே கரைக்காது. ஊழச்சதைகளையும் குறைச்சிடும். அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வாக இருக்கக்கூடியதுங்க. ஏன்னா இது டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய கண்களில் ரத்த ஓட்டம் என்பது சீராக இருக்கும். இதனால் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது.
அதே மாதிரி இதை நீங்கள் நெய்யில் வதக்கி கூட சாப்பிட்லாம். நெய்யில் வதக்கி நல்லா இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றதுனாலையும் உங்களுடைய தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு ஈடுபாடை தரும், வயகர சக்தியை இது தரக்கூடியது. ஆனால் இது மாதிரி பச்சையாக சாப்பிட்றதுனால ரொம்ப குயிக்காகவே உங்களுக்கு வேலை செய்யும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூண்டை நல்லா இடித்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிடுங்க, உடல் எடை குறையும், நீண்ட நேர தாம்பத்தியம், விரைப்புத்தன்மை இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க. அதாவது ஒரு பத்து பீ ஒரு பத்து மாத்திரை அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. அது ஒரு கணக்காக வச்சுக்கோங்க. ஒரு பத்து அளவுக்கு மட்டும் பத்து மட்டும் சாப்பிடுங்க இரவு நேரத்தில். நீங்கள் அதிகமாக சேர்க்கிறதுனால சேர்த்திக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஏன்னா இது நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக தானே தவிர இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் டெய்லியும் சாப்பிட்லாம். அதே மாதிரி பெண்கள் சாப்பிட்றதுனால மாதவிடாய் காலங்களில் அதிக உதரப்போக்குனால பிரச்சனை இருக்கிறீங்க, கண்டிப்பாக சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனை சரியாகும். கர்ப்பப்பை கோளாறுகளையும் முழுமையாக சரி செய்யக்கூடியதுங்க. இப்போ பாருங்கள், இந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் நான் ஃபேன் போடல, நான் வீடியோ எடுக்கிறதுனால சத்தம் வரும்னு சொல்லி ஃபேன் போடல, ஒன்றும் பண்ணல. நான் டவலில் தான் அப்படி போட்டு கொஞ்ச நேரம் உல உலர்த்தி வச்சேன். அந்த பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே போயிடுச்சு பாருங்க. நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதனுடைய மருத்துவ குணங்கள் என்பது நீங்கள் ஒரு நாள் ஒரு பத்து நாளைக்கு டெய்லியும் மட்டும் நீங்கள் சாப்பிட்ருங்க போதும். பத்து நாளையிலேயே உங்களுக்கு முழுமையான தீர்வை நீங்கள் கட்டாயம் பெறுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பூண்டில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் வேற எதுலேயுமே கிடையாது. அவ்வளவு நன்மை இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நான் சொல்றதுனால உங்களுக்கு பெருசாக தெரியாது. நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு பத்து நாள் கழிச்சு உங்களுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, தாம்பத்தியத்தை வாழ்க்கையிலையும் சரி, உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் நல்லாவே உணர முடியும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளுடைய மருத்துவ குறிப்புகள்லாம் நான் சேகரித்து உங்களுக்கு எந்த முறையில் சாப்பிடணுங்கிறத நான் டெய்லி சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நம்மளுடைய சேனலில் ஆண்களுக்கு இது தகுந்த டிப்ஸு தான் அதிகம் சொல்லி வரோம். அதில் இந்த பூண்டும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.